குளிக்கிறதுக்காக குளத்துக்குள்ள இறங்கின ஒரு மனிதன் அங்க தண்ணியில தத்தளிச்சிட்டு இருந்த ஒரு கருந்தேளை பார்க்குறாரு. வேகமா போய் அதை காப்பாத்துற முயற்சியில ஈடுபடுறாரு. பல முறை அவர் அதை கையில எடுத்தும் அது பதிலுக்கு அவரை கொட்டிடுது. ஆனா அவர் விடவே இல்லை. எப்படியோ அந்த தேளை கொண்டு வந்து கரையில சேர்த்துடுறாரு. பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் கேட்டாங்க, எதுக்காக இந்த போராட்டம்? அந்த தேள் தான் உங்களை கொட்டுதே, அதை தூக்கி போட்டுட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, தேளுடைய சுபாவம் மற்றவங்களை கொட்டுறது தான், ஆனா என்னுடைய சுபாவம் மற்றவங்களுக்கு நன்மை செய்யறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. அப்படி இருக்கும்போது ஒரு தேள் என்ன கொட்டிருச்சு அப்படின்றதுக்காக என்னுடைய சுபாவத்தை நான் மாற்ற முடியாது. நம்ம சுபாவத்தை என்னைக்குமே நம்ம மாற்றக்கூடாது. நல்லவர்கள் எப்பயுமே நல்லவர்களாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட நம்ம அன்பாவே இருக்கணும். ஏன்னா அவங்க நல்லவர்கள் அப்படின்றதுக்காக கிடையாது, நம்ம நல்லவர்கள் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக.